Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த ஒரு பத்து tnpsc question பேப்பரில் இருக்கக்கூடிய geography questions டோட்டலாக வந்து அறுபது கொஷின்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். தமிழ்நாட்டில் அதிகமாக மாங்க்ரோவ் காடுகள் காணப்படும் மாவட்டம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? தமிழ்நாட்டில் அதிகமாக மாங்க்ரோவ் காடுகள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் இருக்குது. தமிழ்நாட்டில் அதிகமாக மாங்க்ரோவ் காடுகள் காணப்படும் மாவட்டம் எது? கடலூர். ரெண்டாவது கொஷின், தமிழ்நாட்டில் டேஸ் பயிர் உற்பத்திக்காக அதிக பரப்பளவு நிலம் பயன்படுத்தப்படுகிறதுன்னு ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. சரியா? தமிழ்நாடு ஸ்டேட்டில் எந்த பயிர் உற்பத்திக்கு அதிகமான நிலப்பரப்பு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் நெல். தேர்ட் கொஷின், தமிழ்நாட்டில் பின்வரும் தொழில்களில் ஒன்று மத்திய அரசால் மேற்கொள்ளப்படவில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? தமிழ்நாட்டில் எந்த இங்கே கொடுத்துருக்கிற நாலு தொழில்களில் எந்த தொழில் வந்து மத்திய அரசால் மேற்கொள்ளப்படாதது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது ஹிந்துஸ்தான் ஃபோட்டோ ஃபிலிம்ஸ் அப்படிங்கிறது வந்து இந்திய அரசால் வந்து இங்கே மேற்கொள்ளப்பட்ட ஒரு தொழில். அதே மாதிரி நெய்வேலி நிலக்கரி கழகமும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட தான். சேலம் இரும்பு எஃகு ஆலையும் வந்து இந்திய அரசால் உருவாக்கப்பட்டது தான். ஆனால் தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம் அப்படிங்கிறது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து உருவாக்குனது. சரியா? இது நம்ம பார்த்துருப்போம். சரிங்களா? தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம், அதாவது டிக் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? இதையும் ப்ரீவியஸாக வந்து ஒரு கொஷினில் கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது இந்த டிக் அப்படிங்கிறது, அதாவது தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம் அப்படிங்கிறது எக்கனாமிக்கில் அடிக்கடி கேட்குற கொஷின். இயர் வந்து எந்த இயர் தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் இங்கே பார்த்து வச்சுக்கோங்க. ஃபோர்த் கொஷின் பாருங்கள். பின் வருவனவற்றுள் தேசிய நீர்வழி, அதாவது நேஷ்னல் வாட்டர் ஹைவேஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தேசிய நீர்வழி ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. இதில் ஒன்று அப்படிங்கிற நம்பர் இருக்கக்கூடிய நீர்வழியானது எந்த இரண்டு நகரங்களை இணைக்குது அப்படிங்கிற மாதிரி கொஷின் கேட்டிருக்காங்க. சரியா? கொஷின் இன்னொரு டைம் படிக்கிறேன் பாருங்கள். பின் வருவனவற்றுள் தேசிய நீர்வழி ஒன்று, அதாவது என்டபிள்யூ ஒன் அப்படிங்கிறது எந்த நகரங்களை வந்து இணைக்கிறது, டேஸ் நகரங்களை இணைக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆப்ஷன் ஏழு இருக்கக்கூடியது தான் அலகாபாத்லேருந்து ஹால்தியா வரைக்கும். அலகாபாத்தில் ஸ்டார்ட் ஆகி ஹால்தியா, இந்த ரெண்டு நகரங்களை இணைக்கக்கூடியது தான் இந்த வாட்டர்வேஸ் ஒன்று. சரியா? நேஷ்னல் வாட்டர்வேஸ் ஒன்று அப்படிங்கிறது வந்து எதை வந்து எந்த நகரங்களை இணைக்கிறது? அலகாபாத் மற்றும் ஹால்தியா அப்படிங்கிறது. அடுத்து பாருங்கள் ஃபிஃப்த்து கொஷின், இரண்டாயிரத்தி பதினொன்னில் எண்ணெய் இயற்கை வாயு நிறுவனம் இந்தியாவில் முதல் களிப்பாறை வாயு இருப்பு பின்வரும் மாநிலங்களில் எந்த மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எண்ணெய் இயற்கை வாயு நிறுவனம் ஓஎன்ஜிசி இருக்காங்க இல்லையா, ஓஎன்ஜிசி அவங்க வந்து இந்தியாவில் முதலாவது களிப்பாறை வாயு இருப்பு எங்கே இருக்குது, களிப்பாறை வாயுக்கள் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பிளேஸில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எந்த மாநிலத்தில் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறதா கொஷின். ஆன்சர் மேற்கு வங்காளம். சரியா? வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Because இதில் இருக்கிற கொஷின்ஸே வந்து நமக்கு மறுபடியும் வந்து இப்போ வரப்போகிற group four எக்ஸாமுக்கு கூட நமக்கு ரிப்பீட்டாக கேட்கக்கூடியதாக இருக்கும்.
ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த கொஷின் சிக்ஸ்த்து பாருங்கள். இந்தியாவில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. வனவிலங்குகளை வந்து பாதுகாப்பதற்காக, சரியா, காடுகளின் பரப்பளவு வந்து குறைஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு, அண்ட் then வனவிலங்குகள் வந்து வேட்டையாடப்படுதலை தடுப்பதற்காக வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு ரிப்பீட்டடான கொஷின் இது, சரியா? அடுத்து பாருங்கள் செவன்த் கொஷினு, இந்தியாவின் மிகப்பெரிய உப்பு ஏரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? எது வந்து இந்தியாவிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய உப்பு ஏரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்கா ஏரி. சரியா? சில்கா ஏரி அப்படிங்கிறது தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய உப்பு ஏரி. அடுத்து பாருங்க, மேலடுக்கு காற்று சுழற்சியான ஜெட் ஓட்டம் காணப்படக்கூடிய அடுக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ புவி மேலடுக்கை வந்து ட்ரஃபோஸ்பியர், ஸ்ட்ராட்டோஸ்பியர், தெர்மோஸ்பியர், மீசோஸ்பியர் அந்த மாதிரி சொல்லிட்டு பல அடுக்குகளாக பிரிக்கிறாங்கல்ல, அதில் மேலடுக்கு காற்று சுழற்சியான ஜெட் ஓட்டம் வந்து எந்த அடுக்கில் இருக்குது அப்படிங்கிறதான் இந்த கேள்வி. சரியா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா அதுக்கு ட்ரப்போஸ்பியர் அப்படிங்கிறது சரியான answer, option A. Ninth question பாருங்கள், எப்போது மழையானது திடீர் பெருமழை என்று அழைக்கப்படுகிறது? கொஷின் என்ன, எப்போ வந்து மழையை நம்ம திடீர் பெருமழை அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழையோடைய அளவு நூறு மில்லிமீட்டர் அல்லது அதற்கு மேலாக போச்சுன்னா, சரியா? மழை வந்து எத்தனை மில்லிமீட்டர் இன்னைக்கு வந்து பேஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அளக்குறாங்க இல்லையா, அந்த அளவு நூறு மில்லிமீட்டரை தாண்டும் போது நம்ம அதை என்ன சொல்வோம் அப்படின்னா திடீர் பெருமழை அப்படின்னு சொல்வோம். டென்த்து கொஷின், வளிமண்டலம் நான்கு அடுக்குகளாக பிரிக்கப்பட்டுள்ளது, அவற்றில் புவியின் மேற்பரப்புடன் தொடர்புடைய அடுக்கு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? வளிமண்டலத்தை நாலு அடுக்காக பிரிக்கிறாங்க, முன்னாடி கொஷின்லேயே பார்த்தோம். சரிங்களா? அதில் அவற்றின் புவியின் மேற்பரப்போடு தொடர்புடைய அடுக்கு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கும் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரோபோஸ்பியர் அப்படிங்கிறது தான். சரியா? இதே ட்ரோபோஸ்பியர் அப்படிங்கிற கொஷின் முன்னாடி பார்த்த கொஷினுக்கு ஆன்சராக இருந்தது. அந்த கொஷினையும் ஒரு டைம் வந்து நல்லா வந்து ரீகால் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பதினோராவது கேள்வி, சூப்பர் நோவா என்பது ஒரு டேஸ் பெரிய வெடிப்பு ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? சூப்பர் நோவா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறங்கும் நட்சத்திரத்துடைய பெரிய வெடிப்பை தான் நம்ம அப்படி சொல்வோம். சரியா? இறங்கும் நட்சத்திரத்தின் பெரிய வெடிப்பு. ஆன்சர் இறக்கும் நட்சத்திரம். பன்னிரெண்டாவது கேள்வி, இது வந்து ஒரு மேட்சிட்டு, இதை பொருத்தி ஆன்சர் எடுக்கணும். சர்வதேச புவிநாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டு. சர்வதேச புவிநாள் எது? ஏப்ரல் இருபத்தி ரெண்டு. சர்வதேச உயிரின பன்மை நாள் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா மே இருபத்தி ரெண்டு. ஃபர்ஸ்ட் வந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டு சர்வதேச புவிநாள். அடுத்து பாருங்கள் மே இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறது சர்வதேச உயிரின பன்மை நாள். உலக புற்றுநோய் நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி நாலு. உலக பெருங்கடல் நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் எட்டு. இது மேட்ச் பண்ணும்போது நமக்கு ஆன்சர் என்ன வரும்னா ஆப்ஷன் ஏவில் நாலு மூணு ஒன்று ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, இதுதான் சரியான ஆன்சர். பதிமூணாவது கேள்வி, இந்தியாவின் வன மனிதர் என்று பிரபலமாக அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து தமிழ்லேயுமே இருக்கும். சரியா? தமிழ்லேயும் இருக்கக்கூடிய ஒரு கொஷின் தான். இவரை பற்றி ஜாதவ் பயேங் அவர்களை பற்றி ஒரு லெசனே இருக்கும் செவன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில், நியூ புக்கில். சரியா? இந்தியாவின் வன மனிதர் என்று பிரபலமாக அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதவ் பயேங்.
பதினாலாவது கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டுள்ளனவற்றில் இந்தியாவில் அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலமாக அறியப்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்தியாவில் பார்த்திங்கன்னா அதிக மக்கள் தொகை அடர்த்தி இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பிளேஸில் பீகார் தான் இருக்கும். குறைவான மக்கள் தொகை அடர்த்தி எது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய மூணு ஆப்ஷனில் இருந்து நீங்கள் சொல்லணும். சரியா? இங்கே இருக்கிற மீதி இருக்கக்கூடிய மூணு ஆப்ஷனில் குறைவான மக்கள் தொகை அடர்த்தி இருக்கக்கூடிய மாநிலமும் இருக்குது. அது எது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பதினஞ்சாவது கேள்வி, நாட்டின் மொத்த வனப்பகுதியில் பாதுகாக்கப்பட்ட காடுகள் எத்தனை சதவீதத்தை ஆக்கிரமித்துள்ளன அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ நாட்டில் வந்து இருக்கக்கூடிய வனப்பகுதிகளில் பாதுகாக்கப்பட்ட காடுகள் மொத்தமாக இருக்கக்கூடிய காடுகள் வந்து ஒரு நூறு சதுர கிலோமீட்டர் அளவுக்கு பரவி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அதில் ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து பாதுகாக்கப்பட்ட காடுகள் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. அதை தான் சொல்கிறாங்க. நாட்டில் வந்து இருக்கக்கூடிய மொத்த வனப்பகுதிகளில் எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் வனப்பகுதி வந்து பாதுகாக்கப்பட்ட காடுகளாக மாற்றப்பட்டிருக்கு, அதை சதவீதத்தில் கேட்டிருக்காங்க. ஆன்சர் இருபத்தி ஒன்பது சதவிகிதம். பதினாறாவது கேள்வி, வடக்கில் உள்ள விந்தியன் மலைத்தொடர் மற்றும் தெற்கில் உள்ள சாத்புரா மலைத்தொடருக்கும் இடையே செல்லும் பிளவு பள்ளத்தாக்கில் மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? இந்தியா மேப் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு தீபகற்ப பகுதிகளில் கிழக்கில் வந்து டச் ஆகிறது எல்லாமே வந்து கிழக்கு நோக்கி பாய்ந்து வங்காள விரிகுடாவில் கலக்கக்கூடியது. மேற்கில் வந்து டச் ஆகக்கூடிய நதிகள் எல்லாமே வந்து மேற்கு நோக்கி பாய்ந்து அரபிக்கடலில் கலக்கக்கூடிய நதிகள். சரியா? இங்கே கொஷினை பாருங்கள். வடக்கில் உள்ள விந்திய மலைத்தொடர் மற்றும் தெற்கே இருக்கக்கூடிய சாத்புரா மலைத்தொடர் இது ரெண்டுத்துக்கும் இடையில போகக்கூடிய ஒரு பிளவு பள்ளத்தாக்கில் மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா நர்மதா அப்படிங்கிறது சரியானது. பதினேழாவது கேள்வி, கடல் மட்டத்திலிருந்து ஆனைமுடியின் உயரம் என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? கொஷின் பாருங்கள், கடல் மட்டத்திலிருந்து ஆனைமுடியின் உயரம் பாருங்கள் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு மீட்டர் அப்படிங்கிறது சரியான ஆன்சர். அடுத்து பதினெட்டாவது கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டுள்ள எந்த வகையான ஆற்றல் ஆதாரம் புவி வெப்பமயமாதலை தடுக்கக்கூடியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. புவி வெப்ப ஆற்றல். இங்கே இருக்கக்கூடிய ஆன்சரில் எந்த வகையான ஆற்றல் ஆதாரம் வந்து புவி வெப்பமாவதை தடுக்கும் அப்படின்னா புவி வெப்ப ஆற்றல் தான். பத்தொன்பதாவது கேள்வி, தமிழ்நாடு டேஸ் கிலோமீட்டர் கடற்கரை பகுதியை கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் அளவுக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடற்கரை பகுதி எத்தனை கிலோமீட்டருக்கு இருக்குது? ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர். இருபதாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் குறிப்பிடப்படும் மாவட்டம் மற்றும் நீர்வீழ்ச்சிக்கான எந்த இணை சரியாக பொருத்தப்படவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? இங்கே பாருங்கள், தருமபுரியில் வந்து ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி இருக்குது, இது சரியானது. நாமக்கல்ல பார்த்தீங்கன்னா ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி இருக்குது, இதுவும் சரியானது. தேனியில் கும்பக்கரை நீர்வீழ்ச்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து கோயம்புத்தூரில் சிறுவாணி நீர்வீழ்ச்சி கொடுத்துருக்காங்க. இதில் டி ஆப்ஷனில் இருக்கிற கோயம்புத்தூர் சிறுவாணி நீர்வீழ்ச்சியும் சரியானது. தேனி கும்பக்கரை அப்படின்னு கொடுத்துருக்கிறது மட்டும் தவறானது.
இருபத்தி ஓராவது கேள்வி பாருங்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்தல்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை பொழியும் மாதங்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை வந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூன்று மாதங்களில் தான் இருக்கும். அக்டோபர் டு டிசம்பர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். இருபத்தி ரெண்டாவது கேள்வி, இந்தியாவின் முதல் மென்பொருள் தொழிலகம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்கப்பட்ட முதல் மென்பொருள் தொழிலகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா Tata consultancy. Answer option C. இருபத்தி மூணாவது கேள்வி, இளைய பெருங்கடல் எனப்படும் பெருங்கடல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? இளைய பெருங்கடல் என்று அழைக்கப்படும் தென் பெருங்கடல் தென் பெருங்கடல். Answer option B. இருபத்தி நாலாவது கேள்வி பாருங்க. எது சர்தார் சரோவர் திட்டத்திலிருந்து பயனடையும் மாநிலம் அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நர்மதை ஆற்றின் குறுக்கே சர்தார் சரோவர் அணை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அணை கட்டியிருப்பாங்க. இந்த சர்தார் சரோவர் திட்டத்திலிருந்து பயனடையாத மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சர்தார் சரோவர் திட்டத்தின் மூலமாக பயனடையும் மாநிலங்கள் நமக்கு தெரிஞ்சிருந்தால் அதை வந்து பிக் பண்ண முடியும். மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் இது எல்லாமே வந்து சர்தார் சரோவர் அணை திட்டத்தின் மூலமாக பயனடையக்கூடிய மாநிலங்கள். ஸோ பயனடையாத மாநிலம் எது அப்படின்னா பஞ்சாப் அப்படிங்கிறது சரியான ஆன்சர். அடுத்து இருபத்தி அஞ்சாவது கேள்வி பாருங்க. இந்தியாவில் மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் நீளமான ஆறு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் வந்து மொத்தம் மூணு இருக்கும். சரியா? தீபகற்ப இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நர்மதை, தபதி, மாஹி அப்படின்னு சொல்லிட்டு இதில் இந்தியாவில் மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் நீளமான ஆறு கேட்டிருக்காங்க இல்லையா? ஆன்சர் நர்மதை. இதில் நர்மதையில் பார்த்தீங்கன்னா நாலு எழுத்து இருக்கும், தபதியில் மூணு எழுத்து இருக்கும், மாஹியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுத்து தான் இருக்கும். அந்த எழுத்தோடைய எண்ணிக்கையை வச்சு கூட எது நீளமானது அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஆன்சர் நர்மதை. இருபத்தி ஆறாவது கேள்வி, தகவல் தொடர்பிற்காக ஏவப்பட்ட முதல் இன்சாட் வரிசை செயற்கைக்கோள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தகவல் தொடர்பிற்காக முதல் முதலாக ஏவப்பட்ட இன்சாட் வரிசை செயற்கைக்கோள் வந்து இன்சாட் ஒன் பி அப்படிங்கிறது சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் இருபத்தி ஏழாவது கேள்வியை பாருங்கள். உயிர்கோள காப்பகங்கள் மாநிலங்களை வந்து மெர் மேட்ச் பண்ணியிருக்காங்க. இதில் எது வந்து கரெக்டாக பொருந்தி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்லிஃபால் வந்து ஒடிசாவில் இருக்குது. இதுதான் சரியானது. சரியா? ஆன்சர் ஆப்ஷன் பி, சிம்லிஃபால் அப்படிங்கிறது ஒடிசாவில் இருக்கக்கூடிய உயிர்கோள காப்பகங்கள். அடுத்து இருபத்தெட்டாவது கேள்வி பாருங்க. எந்த ஆற்றின் குறுக்கே சர்தார் சரோவர் திட்டம் அமைந்துள்ளது? முன்ன வந்து பார்த்தீங்கன்னா சர்தார் சரோவர் திட்டத்தின் மூலமாக பயனடையும் மாநிலங்கள் கொடுத்துட்டு ஒன்று மட்டும் வேற கொடுத்துருந்தாங்க, பஞ்சாப் பயனடையாத மாநிலம் கொடுத்துருந்தாங்க இல்லையா? இங்கே என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா எந்த ஆற்றின் குறுக்கே சர்தார் சரோவர் திட்டம் அமைக்கப்பட்டுள்ளதுன்னா நர்மதை. ஆன்சர் நர்மதை. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, அதிக ஈரப்பதத்தினை தக்க வைக்கும் திறன் கொண்ட மண் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெஹூர் மண், அதாவது ரீகர் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். அந்த ரீகர் மண்ணை தான் வந்து அதிக ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்ளும் திறமையுடைய மண். முப்பதாவது கேள்வி, வட்டப்பாறை நீர்வீழ்ச்சி அமைந்துள்ளது டேஸ் மாவட்டம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வட்டப்பாறை நீர்வீழ்ச்சி கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது. சரியா? முப்பத்தி ஓராவது கேள்வி பாருங்க. இந்தியாவின் நில எல்லையின் நீளம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி, பதினஞ்சாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர். இந்தியா வந்து நில எல்லையை அளந்து பார்க்கும்போது மொத்தமாக எத்தனை கிலோமீட்டர் அளவு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினஞ்சாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர்.
அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, தபதி ஆற்றின் மேல் அமைந்துள்ள முகமது பின் துக்ளக்கின் எந்த மாகாணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தபதி ஆற்றுக்கு மேல் அமைந்திருக்கக்கூடிய முகமது பின் துக்ளக்கின் எந்த மாகாணம் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி காண்டேஷ் அப்படிங்கிறது சரியானது. முப்பத்தி மூணாவது கேள்வி பாருங்கள், மேட்ச் it தான் கொடுத்துருக்காங்க. இதில் பொழுதுபோக்கு நகரம் எது, நிர்வாக நகரம் எது, தொழில் நகரம் எது, சமய நகரம் எது அப்படிங்கிறத நம்ம மேட்ச் பண்ணி ஆன்சர் எடுக்கிற மாதிரி இருக்குது. பொழுதுபோக்கு நகரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனாஜி. சரியா? பொழுதுபோக்கு நகரம் பனாஜி. நிர்வாக நகரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லி. தொழில் நகரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாம்செட்பூர். சமய நகரம் பார்த்தீங்கன்னா மதுரை. ஆன்சர் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு சரியாக மேட்ச் ஆகிருக்குது பாருங்கள். ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட்டு முப்பத்தி நாலாவது கேள்வி, இந்தியாவில் சத்தீஸ்கர் மற்றும் அதன் பஸ்தர் பகுதி, சரியா, எங்கே இருக்குது, அதோடைய முக்கியமான புலங்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவின் சத்தீஸ்கர் மற்றும் அதன் பஸ்தர் பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான புலங்கள் எதுக்கான முக்கியமான இடமா இந்த சத்தீஸ்கரும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பஸ்தர் பகுதியும் இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆன்சர் வந்து இரும்பு தாதுக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம், ஆப்ஷன் ஏ. முப்பத்தி அஞ்சாவது கேள்வி பாருங்கள், இந்தியாவில் பிளவு பள்ளத்தாக்கான நர்மதா நதி டேஸ் உருவாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் பிளவு பள்ளத்தாக்கம் இருக்கக்கூடிய நர்மதை நதியின் மூலமாக நீர்வீழ்ச்சி வந்து உருவாகுது. Answer option C. முப்பத்தி ஆறாவது கேள்வி, இந்தியாவின் நீளமான எல்லை கொண்ட நாடு. ஸோ இந்தியாவுடைய அண்டை நாடுகளை ஒப்பிடும்போது இந்தியா கூட எந்த நாடு மிக நீளமாக தன்னுடைய நில எல்லை வந்து பகிர்ந்துக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் அப்படிங்கிறது சரியான ஆன்சர். அப்போ குறுகிய நில எல்லை இருக்கிறதும் ஒன்று இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் கமெண்டில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும். சரியா? நாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் புவியியலில் வந்து மிக மிக முக்கியமான ஒரு ஐநூறு கொஷின்ஸ் போட்டிருப்போம். இந்த அறுபது கொஷின்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் கொஷின்ஸ் வந்து அந்த ஐநூறு கொஷின்ஸில் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வந்து அதை பார்க்காம இருந்தீங்கன்னா ஒரு டைம் group four எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு டைம் பார்த்துக்கோங்க, ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள், பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் கோசி. இது அடிக்கடி கேட்கக்கூடிய ரிப்பீட்டட் கொஷின் தான். இதில் பாருங்கள், இந்த நர்மதை அப்படிங்கிறது வந்து சர்தார் சரோவர் அணை இருக்கக்கூடிய அந்த நதி, இதை பார்த்தோன்னே உங்களுக்கு அது ஞாபகம் வந்திருக்கணும். அதே போல் இந்த சரஸ்வதி அப்படிங்கிறது வந்து சரஸ்வதி அப்படிங்கிற நதி வந்து இப்போ இல்லவே இல்லை. சரிங்களா? முப்பத்தி எட்டாவது கேள்வி பாருங்கள், தெளிவான வானம், இனிமையான வானிலை, குறைந்த வெப்பம் மற்றும் ஈரப்பத நிலை, அதிகமான வெப்பநிலை வீச்சு, குளிர்ந்த மற்றும் மெதுவான வடக்கு காற்றுகள் இவையெல்லாம் டேஸ் பருவத்தின் முக்கியமான குணங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளிர்காலத்தில் இருக்கக்கூடிய வானிலை காலநிலை இதெல்லாம்.
முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, சூரியனில் எந்த வாயு அதிகமாக உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சூரியனில் அதிகமாக இருக்கக்கூடிய வாயு எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஹைட்ரஜன். நாற்பதாவது கேள்வி, புவியியல் கால அட்டவணையில் மிகப்பெரிய பிரிவு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா, புவியியலை வந்து கால அட்டவணைப்படுத்தும் போது எப்படி வந்து நம்ம ஹிஸ்ட்ரியில் காலக்கோடு வரைகிறோமோ அந்த மாதிரி புவியியல் உருவானதுலேருந்து, பூமி உருவானதுலேருந்து நம்ம வந்து அதை காலக்கோடாக பிரிக்கும் போது ஒரு மிகப்பெரிய பிரிவாக இருக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுகம். யுகம் தான் வந்து இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு பிரிவு. நாற்பத்தி ஓராவது கேள்வி, இந்தியாவை ஆறு உயிரின புவியியல் மண்டலங்களாக பிரித்தவர் யார்? இந்தியாவை வந்து ஆறு உயிரின புவியியல் மண்டலங்களாக பிரித்திருக்காங்க. அவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃப்ரேட்டர் எஸ்ஹெச் அப்படிங்கிறவங்க தான், ஃப்ரேட்டர் எஸ்ஹெச். நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, தீபகற்ப இந்தியாவில் கிழக்கே பாயும் நதிகளில் வளமான பறவை பாத அமைப்பு கொண்ட டெல்டாவை உருவாக்கும் நதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தீபகற்ப இந்தியா அப்படின்னாவே நமக்கு தெரியும் தென்னிந்தியா. சரியா, இந்த தீபகற்ப இந்தியாவில் கிழக்கு நோக்கி பாயக்கூடிய நதிகள், கிழக்கு நோக்கி பாயக்கூடிய நதிகள் தான் இங்கே இருக்கிற எல்லாமே. சரியா, கோதாவரி, காவேரி, கிருஷ்ணா, பெண்ணாறு எல்லாமே கிழக்கு நோக்கி பாயக்கூடிய நதிகள் தான். இதில் வளமான ஒரு பறவை பாத அமைப்புடைய டெல்டாவை உருவாக்கணும். அந்த டெல்டா பகுதியை நம்ம பார்க்கும்போது பறவையோடைய பாதம் எந்த வடிவில் இருக்கோ அந்த வடிவத்தில் இருக்கும். அந்த மாதிரி டெல்டாவை உருவாக்கக்கூடியது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் கிருஷ்ணா நதி, ஆப்ஷன் சி. நாற்பத்தி மூணாவது கேள்வி, பின்வரும் மலைத்தொடரில் எது உலகில் பழமையான மலைகளின் பிரதிபலிப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா, இந்த இடத்துல மலைத்தொடர் அப்படிங்கிறது இப்படி வரணும். மலைத்தொடரில் எது வந்து இருக்கிறதுலே உலகத்திலேயே பழமையான மலைகளுடைய பிரதிபலிப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரவல்லி மலைத்தொடர். ஆரவல்லி மலைத்தொடர் வந்து மடிப்பு மலைகளால் ஆனது. உலகிலேயே மிகவும் பழமையான மடிப்பு மலைகளால் ஆனது ஆரவல்லி மலைத்தொடர். நாற்பத்தி நாலாவது கேள்வி, the Indo Sumerian seals deciphered அப்படிங்கிற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா Lawrence Waddell. Answer Lawrence Waddell. நாற்பத்தஞ்சாவது கேள்வி, அறுபத்தி எட்டாவது ஐநா பொதுக்குழு டேசாம் ஆண்டினை சர்வதேச மண்ணாண்டாக அறிவித்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஐநா பொதுக்குழுவால் எந்த ஆண்டு சர்வதேச அளவில் மண்ணாண்டு அறிவிக்கப்பட்டதுன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. நாற்பத்தி ஆறாவது கேள்வி பாருங்க, மிகவும் நிலைத்த தன்மை கொண்ட செயற்கை பொருள் உருவாக்குவதற்கான திட்ட வரையறை எதனை பின்பற்றியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிளிமீனை பின்பற்றியது. சரியா, கிளிமீன் அப்படிங்கிறது பேரட் ஃபிஷ் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். நாற்பத்தி ஏழாவது கேள்வி, தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் கிணற்று நீர்ப்பாசனம் அதிக அளவில் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த மாவட்டத்தில் கிணறுகளை பயன்படுத்தி நீர்ப்பாசனம் விவசாயத்துக்கு பயன்படுத்தப்படுது அதிகமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம். ஆன்சர் விழுப்புரம். நாற்பத்தி எட்டாவது கேள்வி, கோப்பனின் காலநிலை வகைப்பாட்டில் ஏஎஸ் வகை குறிக்கும் காலநிலை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கோப்பன் அப்படிங்கிறவங்க வந்து காலநிலைகளை வகைப்படுத்தியிருப்பாங்க. அதில் ஏஎஸ் அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா அயன ஈரப்பத வகையை குறிக்கக்கூடியது தான் ஏஎஸ் அப்படிங்கிறது.
நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, இந்தியாவில் உலகின் மிகப்பெரிய சூரிய மின்சக்தி நிலையம் அமைந்துள்ள மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவிலேயே ஒரு மாநிலத்தில் உலக அளவில் பெரிய சூரிய சூரிய மின்சக்தி நிலையம் இருக்குது. உலகத்திலேயே மிகப்பெரிய சூரிய மின்சக்தி நிலையம் இந்தியாவில் தான் இருக்குது. அது எந்த ஸ்டேட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Answer option D Tamil Nadu. ஐம்பதாவது கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டுள்ளனவற்றுள் இந்தியாவின் மிக நீளமான ஆறு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவிலேயே மிக நீளமான ஆறு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கங்கை ஆறு. ஐம்பத்தி ஓராவது கேள்வி, மேட்சிட் கொடுத்துருக்காங்க. சிறுத்தை திட்டம், சஞ்சீவனி திட்டம், சிங்கம் திட்டம், கானமயில் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டங்கள் எந்தெந்த சரணாலயங்கள் அல்லது பூங்காக்களில் வந்து கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத மேட்ச் பண்ணணும். இந்த சிறுத்தை திட்டம் எங்கு கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குனோ தேசிய பூங்காவில் கொண்டு வரப்பட்டது. அடுத்தது சஞ்சீவனி திட்டம் எங்கு கொண்டு வரப்பட்டதுன்னா ஹிமாச்சல் பிரதேசத்தில் கொண்டு வரப்பட்டது. சிங்கம் திட்டம் கொண்டு வரப்பட்டது வந்து பர்தா வனவிலங்கு சரணாலயம். அடுத்தது கானமயில் திட்டம் கொண்டு வரப்பட்டது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலைவன தேசிய பூங்கா. இதை மேட்ச் பண்ணும்போது நமக்கு என்ன வரும்? ஆன்சர் ஆப்ஷன் பி மூணு நாலு ஒன்று ரெண்டு அப்படிங்கிறது சரியான ஆன்சர். ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, மகாநதி, கோதாவரி மற்றும் கிருஷ்ணா நதிகளின் கழிமுகங்களில் காணப்படும் காடுகளின் வகை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா இந்த மூன்று நதிகளின் கழிமுக பகுதிகளில் எந்த வகையான காடுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஆற்றுடைய கழிமுக பகுதி அப்படின்னு வந்துட்டாவே சதுப்பு நில காடுகள் தான் அங்கே அதிகமாக இருக்கும். இதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாங்க்ரோ காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. மாங்க்ரோ காடுகள். ஐம்பத்தி மூணாவது கேள்வி, இந்தியாவில் எந்த ஆறு மேற்கு நோக்கி பாய்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இந்தியாவில் இங்கே கொடுத்துருக்கிற ஆறுகளில் எது மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் நர்மதா. இந்த சிந்து, கங்கை, காவேரி இதெல்லாம் வந்து கிழக்கு நோக்கி பாய்ந்து வங்காள விரிகுடா கடலில் கலக்கக்கூடியவை. ஐம்பத்தி நாலாவது கேள்வி, மரபுசாரா ஆற்றல், அதாவது புதுப்பிக்கப்பட்ட ஆற்றல் மற்றும் புதுப்பிக்க இயலாத ஆற்றல். புதுப்பிக்கப்பட்டது அப்படின்னா மரபு சாராத ஆற்றல், புதுப்பிக்க முடியாதது அப்படின்னா மரபு சார்ந்த ஆற்றல். சரியா? இந்த வளங்கள் எந்த அமைச்சகத்துக்கு கீழே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல், வனம் மற்றும் பருவநிலை மாற்றம் இந்திய அரசு அமைச்சகத்தின் கீழே. சுற்றுச்சூழல், வனம் மற்றும் பருவநிலை மாற்ற அமைச்சகம் இந்திய அரசின் கீழ் வரக்கூடியது தான் மரபு சாராத புதுப்பிக்கப்பட்ட ஆற்றல் மற்றும் புதுப்பிக்க இயலாத மரபு சார்ந்த ஆற்றல் வளங்கள் வரக்கூடிய அமைச்சகம். ஐம்பத்தி அஞ்சாவது கேள்வி பாருங்கள், ஒரு மேட்ச் தான் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரிசை ஒன்றுலையும் வரிசை ரெண்டையும் மேட்ச் பண்ணி ஆன்சர் எடுக்க சொல்லியிருக்காங்க. நீர்மண்டலம், நிலமண்டலம், உயிர் மண்டலம், அயனி மண்டலம் அப்படின்னு சொல்லிட்டு மண்டலங்கள் கொடுத்துட்டு இந்த பக்கத்தில் நீர் மண்டலத்துக்கு என்ன வரும், நிலமண்டலத்துக்கு என்ன வரும், உயிர் மண்டலம்னா என்ன, அயனி மண்டலம்னா என்ன, அதுக்கு தகுந்ததாக மேட்ச் பண்ணி ஆன்சர் எடுக்கணும். சரியா? இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு நீர்மண்டலம் அப்படிங்கிறது என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புவியின் நீர், நன்னீர் மற்றும் உப்பு நீராக உள்ளது. இந்த நீர் அப்படிங்கிறத வச்சு மேட்ச் பண்ணிடலாம். நிலமண்டலத்துக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புவியின் மேலோடு மற்றும் கீழ்ப்பகுதி அப்படிங்கிறது ஆன்சர் வரும். அடுத்தது உயிர் மண்டலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர்மண்டலம், நிலமண்டலம், வளிமண்டலம் எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய உயிரின கூறுகள், அந்த வார்த்தையை வச்சு நம்ம ஆன்சர் எடுத்துடலாம். உயிர் மண்டலம் அப்படிங்கிறதுக்கு நீர்மண்டலம், நிலமண்டலம் மற்றும் வளிமண்டலத்தின் உயிரின கூறுகள். அதுவே லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த அயனி மண்டலம் பாருங்கள். அயனி மண்டலம் அப்படிங்கிறதுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெப்பமண்டலத்திலிருந்து, சரியா, வெப்பமண்டலம் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே இருக்கக்கூடியது தான் அயனி மண்டலம். ஸோ இதை மேட்ச் பண்ணோம்னா நமக்கு ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏவில் இருக்கக்கூடிய மூணு ரெண்டு நாலு ஒன்று அப்படிங்கிறது வரும். சரியா? அடுத்த கேள்வியை பாருங்கள், ஐம்பத்தி ஆறாவது கேள்வி. இந்தியாவில் புவியியல் பகுதிகள் பரந்த அளவில் பின்வரும் அம்சங்களை கொண்ட இயற்பியல் பகுதிகளாக தொகுக்கப்பட்டுள்ளன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இந்தியாவில் இருக்கக்கூடிய புவியியல் பகுதிகளை பரந்த அளவிற்கு எந்த மாதிரி அம்சங்கள் கொண்ட இயற்பியல் பகுதியாக பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. இதில் பார்த்தீங்கன்னா நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க நமக்கு. ஒன்று பாருங்களேன், ஹிமாலய பகுதிகள், சிந்து கங்கை சமவெளி, தீபகற்ப பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகள் அப்படின்ட்டு. இதில் மேற்கு தொடர்ச்சி மலைகள் மட்டும் கிடையாது, இயற்பியல் பகுதிகள் பேஸ் பண்ணி ஹிமாலயா, சிந்து கங்கை சமவெளி, தீபகற்ப பகுதி அப்படிங்கிறது நமக்கு ஆன்சராக வரும். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் சியில் ஒன்று இரண்டு மற்றும் மூன்று மட்டும் சரியானது அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஐம்பத்தி ஏழாவது கேள்வியை பாருங்க. கிழக்கு கடற்கரை சமவெளி. சரியா? கிழக்கு கடற்கரை சமவெளியை பற்றி பின்வரும் வாக்கியங்களில் எது வந்து சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க பாருங்க. கிழக்கு கடற்கரை சமவெளிகளில் வாக்கியங்களில் பின்வரும் எது சரியானது? ஒன்று பார்த்தீங்கன்னா கிழக்கு கடற்கரை சமவெளி கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் அரபிக்கடலுக்கும் இடையே அமைந்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அரபிக்கடல் வந்து மேற்கு பக்கம் இருக்கும், அப்படி இருக்கும்போதே இது தப்புன்னு சொல்லிடலாம். மகாநதிக்கும் கிருஷ்ணா நதிக்கும் இடைப்பட்ட பகுதி வடசர்கார் என அழைக்கப்படுகிறது, இது சரியானது தான். கிருஷ்ணா மற்றும் காவிரி ஆற்றுக்கு இடைப்பட்ட பகுதி சோழமண்டல கடற்கரை என அழைக்கப்படுகிறது, இதுவும் சரியானது தான். ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு இரண்டு மற்றும் மூன்று சரியானது. ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய அரபிக்கடல்னு வராமல் அந்த இடத்துல வங்காள விரிகுடா அப்படின்னு வந்திருந்தால் அது கூட நமக்கு ஆன்சர் சரியாக இருந்திருக்கும். இங்கே அரபிக்கடல்னு மேற்கு பக்கம் இருக்கக்கூடிய கடல் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதனால் இந்த ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் மட்டும் தவறானது. சரியா? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் சி இரண்டு மற்றும் மூன்று சரியானது. அந்த இரண்டையும் மூன்றையும் பார்த்து வச்சுக்கோங்க. இதை கூட தனியாக ஒரு கொஷினாக கேட்டலாம். மகாநதிக்கும் கிருஷ்ணா நதிக்கும் இடைப்பட்ட பகுதி டேஸ் என அழைக்கப்படுகிறதுனா வடசர்கர். கிருஷ்ணா மற்றும் காவிரி ஆற்றுக்கு இடைப்பட்ட பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சோழமண்டல கடற்கரை. அடுத்து பாருங்கள், ஐம்பத்தி எட்டாவது கேள்வி. இது வந்து பார்த்திங்கன்னா சஞ்சீவினி சஞ்சீவினி அப்படின்னு ஒரு திட்டம் ஒரு கொஷினில் பார்த்தோம் இல்லையா, அந்த சஞ்சீவினி திட்டம் தொடர்பான சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது இமாச்சல பிரதேசத்தில் அமல்படுத்தப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் தொலை மருத்துவம் மற்றும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி விவசாயிகளுக்கு அவர்களின் வீட்டு வாசலில் வசதியான மற்றும் உயர்தரமான கால்நடை பராமரிப்பு சேவைகளை வழங்குகிறது. மேலும் இந்த திட்டம் மூலமாக கால்நடை வளர்ப்போருக்கு மூலிகை சார்ந்த மருந்துகள் வழங்கப்படுகின்றனன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இருக்கக்கூடியது மூணாவது இருக்கக்கூடியதான் சரி.
இம இமாச்சல பிரதேசத்தில் தான் தொடங்கப்பட்டது. அங்கே மேட்சிட்லேயே நம்ம பார்த்தோம், இது சரியானது தான். இது என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த திட்டம் மூலமாக கால்நடை வளர்ப்பிற்கு மூலிகை சார்ந்த மருந்துகள் வழங்கப்படும். சரியா? இது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இத்திட்டம் தொலை மருத்துவம் மற்றும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி விவசாயிகளுக்கு அவர்களின் வீட்டு வாசலில் வசதியான உயர்தர கால்நடை பராமரிப்பு சேவைகள் கிடையாது, அவங்களுக்கு மூலிகை மருந்துகள் மட்டும் வழங்குறதுக்காக சஞ்சீவினி சஞ்சீவினி அப்படிங்கிறதே மூலிகை மருந்து தானே, அதை வச்சு நம்ம சொல்லிடலாம். அடுத்து பாருங்கள், ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி. இந்தியாவில் தகவல் தொடர்பு தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியின் மைல் கற்களின் கால வரிசையை வரிசைப்படுத்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரியா? ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி. முதல் கம்பியில்லா தந்தி நிலையம் சாகர் தீவுக்கும் சான்ஹெட்ஸ் இடையே நிறுவப்பட்டது அப்படின்னு ஒரு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, சிம்லாவில் முதல் தானியங்கி பரிமாற்றம் நிறுவப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. யுனைடெட் கிங்டம் மற்றும் இந்தியாவிற்கு இடையே ரேடியோ தொலைபேசி அமைப்பு துவங்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து நாலாவது பாருங்க, உள்நாட்டு தகவல் தொடர்புக்கான முதல் செயற்கைக்கோள் பூமி நிலையம் செகந்திராபாத் ஆந்திர பிரதேசத்தில் நிறுவப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் கொடுத்துருக்கிற நாலுமே தகவல் தொடர்பு பற்றின மைல்கல்ல சரியானது தான். சரியா? முதல் கம்பியில்லா தந்தி நிலையம் சாகர் தீவுக்கும் சான்ஹெட்ஸ் இடையே நிறுவப்பட்டது. இதை கூட தனியாக ஒரு கொஷினில் கேட்கலாம். பாருங்க, முதல் கம்பியில்லா தந்தி நிலையம் சாகர் தீவுக்கும் சான்ஹெட்ஸ் இடையே நிறுவப்பட்டது. சிம்லாவில் முதல் தானியங்கி பரிமாற்றம் நிறுவப்பட்டது. முதல் தானியங்கி பரிமாற்றம் நிறுவப்பட்டது எங்கே? சிம்லாவில். அது மட்டும் இல்லாமல் பாருங்க, ரேடியோ தொலைபேசி அமைப்பு துவங்கப்பட்டது எதுக்குன்னு பாருங்களேன், யுனைடெட் கிங்டம் மற்றும் இந்தியாவிற்கிடையே ரேடியோ தொலைபேசி அமைப்பு உருவாக்கப்பட்டது. அடுத்து பாருங்க, உள்நாட்டு தகவல் தொடர்புக்கான முதல் செயற்கைக்கோள் பூமி நிலையம் செகந்திராபாத் ஆந்திர பிரதேசத்தில் நிறுவப்பட்டது. இது நாலுமே வந்து சரியானது தான். ஸோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படிங்கிறது தான் ஆன்சர் வரும், ஆப்ஷன் பி. லாஸ்ட் கேள்வியை பாருங்கள், இந்தியாவின் நீளமான எல்லை கொண்ட நாடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா? பங்களாதேஷ். சரியா? இந்தியாவின் நீளமான எல்லை கொண்ட நாடு. அப்புறம் நீளம் குறைவான எல்லை கொண்ட நாடையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுடைய லிங்க் வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.